சிவசிவா. மதுரை கயல் கதிரேசன் செட்டியார் அவர்கள் இன்றைக்கு இந்த வேதாகம வேள்வியை இருபத்தேழு பத்து இருபத்தைந்து மூலவருக்கு அபிஷேகங்கள், தியாகேசருக்கு அபிஷேக ஆராதனையெல்லாம் செய்வதற்காக இந்த வேதாகம வேள்விகளை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். மிகவும் சிறப்பாக காலை முதல் தொடங்கி நடந்து வருகிறது. ஆகமங்கள் இங்கே ஓதப்படுகின்றன. கிட்டத்தட்ட பதினோரு வேதியர்கள் வந்து இங்கே ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். சிவ வேதியர்கள் அவர்களோடு இணைந்து இந்த பூஜைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வேதாகமங்களெல்லாம் ஓதி நிறைவு செய்த பிறகு இங்கே எரியோம்பி எரியோங்கி கற்றாங்கு எரியோம்பி கலியை வாராமே செற்றார் வாழ்க என்று சொல்லியிருக்கிறார்களே, அதே போல் இந்த உலகத்தை வந்து பஞ்சபூதங்களால் வரக்கூடிய உயிர்களுக்கு வரக்கூடிய இடர்களை எல்லாம் வராமல் காப்பதற்காக இந்த இங்கே எரியோம்பி இந்த ஆகுதி பொருள்கள்லாம் மிகவும் நிறைவாக கொண்டு வந்திருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் வந்து இறைவனுக்கு செய்து பூர்ணாகுதி நிறைவடைந்து அபிஷேக ஆராதனைகள்லாம் நடக்கின்றன. இதை பார்க்கக்கூடிய பாக்கியம் இன்றைக்கு கந்த சஷ்டி நாளிலே பெருமானுக்கு எடுக்கப்படக்கூடிய இந்த ஒரு விழாவை, ஒரு சிறப்பு விழாவை ஆரூரிலே, அதாவது வன்மீகநாதர் திருமுன்பு நடக்கக்கூடிய இந்த வேதாகம வேள்வியை பார்க்கக்கூடிய புண்ணியம் இறைவன் திருவருளால் இறைவன் திருவு அவர்கள் ஈர்த்து அழைத்து ஆட்கொள்ள எனக்கு இன்றைக்கு கிடைக்கப்பட்டது. சிவாய நம, சிவாய நம. கயல் கதிரேசன் செட்டியார் அவர்கள் பல திருப்பணிகளை வந்து அயலறியாமல் செய்து வருகிறார்கள். இம்மையே நன்மை தருவார் ஆலயம் என்று மதுரையிலே எடுத்து கட்டி அதை தொடர்ந்து திருப்புவனம், அதுபோல் இளையான்குடி மாறனார் அவதரித்த இவர் வந்து பிறந்த அந்த ஊர் சிவாலயம் எங்கள் கோமல் சிவாலயத்திலே ஒரு பெரிய அளவு பணியை எடுத்து தோள் கொடுத்து ஏற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்து அழைக்க, ஆரூரர் அவர்கள் மூலமாக என்னை அழைக்க இன்று இதில் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியம் கிடைத்தது. இந்த வேதாகம ஆழ்விகள் எல்லாம் சிறந்தால்தான் உலகம் தழைக்கும். அதனால்தான் வாழ்க அந்தணர் வானவர் ஆணினம், வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக, ஆழ்க தீயது எல்லாம் அரன்நாமமே சொல்க, வையகமும் துயர் தீர்கவே என்று ஞானசம்பந்த பெருமான் ஓதினார். அந்தணர்கள் வாழ்ந்தால்தான் வேத வேள்விகள் நடக்கும். வேதாகம வேள்விகள் நடந்தால்தான் பஞ்சபூதங்களும் மகிழ்ந்து இறைவன் திரு உளப்படி நன்மைகளை எல்லாம் விளைவிக்கும். பஞ்சபூதங்களால் எந்த ஆபத்தும் வராது. இந்த அற்புதமான கருத்தை உள்ளடக்கிய இந்த பாடல் ஞானசம்பந்த பெருமானால் பகர்ந்து வரையப்பட்ட உலகோர்கான வைகை ஆற்றிலே இட அது எதிர்த்து சென்ற அந்த வரலாறு ஒன்று அற்புதமான வரலாறு உள்ளது. அதற்கேற்ப இந்த உலக நன்மைகளை விரும்பி வேண்டி ஐயா அவர்கள் இந்த வேள்வியை எடுத்து இன்றைக்கு செய்து வருகிறார்கள். சிவாய நம.